இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது ராதிகாவுக்கும் கோபிக்கும் இடையே உள்ள உறவு நீதிமன்றத்தில் வைத்து சட்ட ரீதியாக பிரிக்கப்படுகிறது. மேலும் கோபியிடமிருந்த ஜீவனாம்சம் எதுவும் வேணுமா என்று கேட்க ராதிகா எதுவுமே வேண்டாம், எனக்கு டிவோர்ஸ் மட்டும் போதும் என்று சொல்கிறார். இதைத் தொடர்ந்து ராதிகா வெளியே வர அங்கு பாக்கியா அவருக்காக காத்து கொண்டிருக்கிறார். மேலும் ராதிகாவிடம் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சேருவீங்க, ஏதாவது சரி ஒரு அதிசயம் நடக்கும் என்று தான் நினைத்ததாக சொல்ல, அதற்கு இனிமே சான்ஸ் இல்லை, இனி இன்னொரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே வந்து நான் போய் சிக்க மாட்டேன் என்று சொல்கிறார். மேலும் இருவரும் தங்களுடைய வாழ்க்கை பற்றி வந்து பேசி மகிழ்ந்ததோடு ராதிகா பாக்கியாவிடம் தான் முடிய வெட்ட போவதாக சொல்கிறார். அதற்கு பாக்கியா உங்களுக்கு வந்து ஷார்ட்கட் வந்து நல்லா இருக்கும் என்று சொல்கிறார். இதை அடுத்து ராதிகா தனியாக இருக்க கோபி அவரிடம் சென்று கதைக்கலாமா என்று கேட்க ராதிகாவும் ஆமா என்று சொல்கிறார். இதன் போது நான் தினமும் உன்னை பற்றி தான் யோசிப்பேன், நான் நிறைய பிழை விட்டுட்டேன், கடந்த காலத்துக்கு போக முடியும் என்றால் எல்லாவற்றையும் சரி செய்வேன் என்று சொல்ல, கடந்த காலத்துக்கு போவது என்றால் பிழைக்கு மேல் பிழை தான் செய்வீங்க என்று பதிலடி கொடுக்கிறார் ராதிகா. இறுதியில் வந்து உனக்கும் மயூக்கும் ஏதாவது செய்ய வேண்டும், என்னென்றாலும் வந்து கேளு என்று சொல்ல, எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், கடைசியாக உங்கள் வீட்டை கூட்டிகிட்டு போய் அப்படின்னு சொல்லி ராதிகா கேட்கிறார். அதற்கு வந்து கோபியும் சரி என சொல்லி காரில் வந்து ராதிகாவை ஏற்றி கொண்டு வீட்டுக்கு செல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.